அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக வந்து இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசின்றது அது மட்டும் இல்லை, இந்த பதிவில் வந்து துலாம் ராசிக்கு வந்து அவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்குது, இப்போ இந்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு வந்து வேலை எப்படி இருக்குது, பணவரவு எப்படி இருக்குது, குடும்பத்தில் எப்படி இருக்குது, உடல்நலம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன சாமியை வணங்கிறது நல்லது, இப்படி இந்த மாதிரி நம்ம செக்மெண்ட்டாக சொல்ல போகிறோம். அதனால் பொறுமையாக வந்து நீங்கள் இந்த ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணுவீங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக இன்னும் வந்து எஃபோர்ட்ஸ் போட்டு என்னால் இன்னும் எப்படி நல்லபடியாக உங்களுக்கு இன்னும் நல்ல வீடியோஸ் கொடுக்க முடியுமோ அதுக்கான முயற்சி, முழு முயற்சியை நான் எடுப்பேன்னு உறுதி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. இந்த வீடியோக்குள்ளே போய் நமக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்கும்பா. துலா ராசின்றது இந்த ராசிக்கு வந்து சிம்பிளே வந்து தராசுன்றதுனால பொதுவாக எடை போடுறதுல வந்து அவங்க நல்லவங்க. எடை போடுறது மீன்ஸ் நம்ம அந்த அந்த தராசு இல்லை, ஒரு மனிதரை எடை போடுறது அது வந்து நல்லது. நீங்கள் வந்து பொதுவாக இந்த அளவுகோல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லை, எடை போடுறதுன்றதே அளவுகோல் தான். இந்த அளவுகோல் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஃபிசிக்கலாக தெரியக்கூடிய நமக்கு வந்து பொருள்கள் வந்து காய்கறி இது மாதிரி இதெல்லாம் தான் எடை போடலாம். இல்லை வந்து ஒரு பொட்டி இருந்துச்சுன்னா நீள அகலங்கள் பார்க்கலாம். இது மாதிரி வந்து ஆனால் வந்து வாழ்க்கையில் ஒருத்தருடைய மனசை எடை போடுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாராலையும் முடியாது. எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம சாதாரணமாக எடை போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒருத்தருடைய மனசை கண்டுபிடிக்கிறதுங்கிறது, ஏன்னா காற்று மாதிரி மனசு அலைகள் மாதிரி ஒருத்தரை வந்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது யாரையுமே யாரும் புரிஞ்சுக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆனால் இவங்க வந்து முன்னாலேயே அதை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய வல்லமை உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் துலா ராசியினுடைய சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஃபினான்ஷியலாக நிறையா கன்ஸ்ட்ரெயின்ட் இப்போ ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்து எல்லாத்துலேயுமே எல்லா காரியங்களுமே வந்து பாதி பாதியாக நிற்கும். எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாக முடிக்க முடியாமல் ஏன்டா அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருப்பாங்க. ஒரு சில பேர் ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கும். பட் எல்லாருக்குமே ஒரு சில இடைஞ்சல்கள், பண தேவைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ராசியாக இருக்குது. அதனால் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இந்த எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தோம்னா முக்கியமாக இந்த ராசிக்கு 6வது வீட்டில் வந்து சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்குது, இந்த உங்கள் ராசி சுக்கிரன் இருக்குது, புதன் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் 6ல் இருக்குது. சனி பகவான் இந்த மாத கடைசியில் போய் சேர போகிறார். உங்களுக்கு வந்து 8வது வீட்டில் குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு வந்து 6, 12 ராகு கேது இருக்குது. ஸோ வந்து கிட்டத்தட்ட எல்லா கிரகமும் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து அகென்ஸ்டாக இருக்கா மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் தெரியறது. ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் வந்து மீனம் ராசியில் உச்சமாக இருக்கிறதுனால, ஆறாவது வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனால தொழிலில் வந்து ஒரு சில மாற்றங்களுக்கும் அது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அந்த மீன ராசி வந்து உச்சமாக இருக்கிறது மட்டும் கிடையாது, குருவோட பரிவர்த்தனை ஆறார், பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற அதுவும் ஒன்று கிடைக்கிறது. அதனால் வந்து பண வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது இந்த மாதம். அது மாதிரி வந்து சனி பகவான் வந்து கும்பராசியில் இருக்கார். அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம், எல்லாத்துலேயும் பிரச்சனைகளும் அலைச்சல்களும் இருக்கலாம். அதனால் பொறுமையாக இருக்கணும். குரு பகவான் வந்து உங்களுக்கு 6வது வீட்டில் இருக்க, சாரி 8வது வீட்டில் இருக்கிறதுன்றது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பொருளாதார செலவினங்கள் இதையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக ஆஃபீஸில் உங்களுக்கு சாதகமாக எல்லா காரியங்களும் நடக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த துலா ராசிக்காரங்க ஆஃபீஸ்லேயோ இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ மற்றவங்களுடைய பேச்சை நம்பி நீங்கள் செயல்படாமல் இருங்க. அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வந்து பொருளாதாரத்தை பொறுத்தல வருமானம் வந்து வரும், ஆனால் கடனும் வாங்க வேண்டி வரும். பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் முதலீடு பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நிலம் வீடு வாங்கக்கூடிய அந்த திட்டங்களை கொஞ்சம் தள்ளி வைங்க. இதெல்லாம் இந்த மாதத்துக்கு பண்ண வேண்டாம். திருமணத்துக்கான முயற்சிகள் வந்து கொஞ்சம் மாற்றங்களை தரலாம். கணவன் மனைவி கூட வாக்குவாதங்கள் இருக்கலாம். எதையும் பொறுமையாக சமாளிச்சிங்கன்னா எல்லாத்துலேருந்தும் நம்ம வந்துடலாம். பொதுவாக வந்து குடும்பத்தில் வந்து சில நெருக்கடிகள் வரும். பெரியவங்களோட ஆதரவு வந்து உங்களுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உறவினர்களோட நெருக்கங்களும் அதிகரிக்கும். குழந்தைகளோட கல்வியில் ஒரு சில மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் குடும்பத்தில் பொறுத்தளவில். உடல் நலத்தை பொறுத்தவரை உடல் சாதாரணமாக தான் இருக்கும். மன அழுத்தம் தான் அதிகமாக இருக்கும். மாரடைப்பு, ரத்த அழுத்தம் உள்ளவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மன அழுத்தம் வர்றதுக்கான. அதனால் வந்து பொதுவாக மன அழுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு எக்ஸசைஸ், மாத்திரை, மருந்து மாத்திரைலாம் ரெகுலராக போட்டுக்கணும். எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்கன்னா அதெல்லாம் பண்ணணும். யோகா பண்ண சொன்னாங்கன்னா அதெல்லாம் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம அதை சமாளிச்சுக்கலாம். பொதுவாக நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் துர்க்கையை வழிபட்டிங்கன்னா அதுவும் நல்லது. பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து கவனமாக பயன்படுத்தணும். சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.